Back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில் என்ன கிராஃப்ட் பண்ண போகிறோம்னா, ஒரு வேஸ்ட்டு எசன்ஸ் பாட்டில், இந்த மாதிரி குட்டியான க்யூட்டான எசன்ஸ் பாட்டிலை வச்சு ஒரு சிம்பிளான ஃப்ளவர் வேஸ்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துக்கலாமா? ஃபஸ்ட் இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த பாட்டில் தான் வேணும்லாம் இல்லை, குட்டியாக நீங்கள் எந்த பாட்டில் கிடைச்சாலுமே எடுத்துக்கலாம். அதில் அந்த இடையில இருக்கக்கூடிய அந்த ரவுண்டையும் மேலே இருக்க மூடியையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது உங்கள் க்ரியேட்டிவ் பொறுத்து தான் இருக்குது. நான் வந்து உள்ளன் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனி போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் தான் வரும். அப்லோட் பண்ண பண்ண உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இந்த மாதிரி பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் வீடியோஸ்லாம் பார்க்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு உள்ளன் த்ரெட் எடுத்துகிட்டு அதில் ஃபுல்லாக சுற்றி வந்து எந்த கேப்புமே இல்லாத அளவுக்கு அதில் சுற்றி விட்டுக்கோங்க. கேப் இருந்துச்சுன்னா அசிங்கமாக இருக்கும். ஸோ நல்லா வந்து டைட்டாக கட்டி சுற்றி விட்டுக்கோங்க. இது ஃபுல்லாக சுற்றிட்டு பார்த்தீங்கன்னா சிசர் வச்சு கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ நான் பாட்டில் ஃபுல்லாக சுற்றிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மைலி பீட்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா எதில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரேஸ்லெட்லாம் பண்ணக்கூடியதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பாட்டிலை சுற்றி நான் இதை வந்து க்ளூ கன் வச்சு பேஸ்ட் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. இதே மல்டிபிள் ஃபேஸஸ் எமோஜியாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் போல இருக்குது. ஆனால் இந்த பேக்கெட்டில் இது மட்டும்தான் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு இந்த ஃப்ளவர் வேஸ். இது அப்படியே எதிரியாச்சும் உங்கள் டிவி பக்கத்துலையோ இல்லை சோப் கேஸ்லேயோ வச்சிங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அதில் கொஞ்சம் ஃப்ளவர்ஸும் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. குட்டியாக க்யூட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் வீடியோஸ்லாம் பார்க்கலாம். இனி நம்ம சேனலில் வழக்கம் போல் எப்பவும் போல் இனி நான் கிராஃப்ட் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். Bye bye. Back to Kittu's Craft, crafting your curiosity. இன்னைக்கு நம்ம